இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
மாம்சத்தின் கிரியைகள் விரக்திக்கு சமம். தேவனுடைய வேலையை நீங்க செய்யறீங்கன்னா மாம்சத்தின் கிரியைகள் உங்கள் ஆற்றல். நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். இன்னைக்கு ஒரு செய்தியை பிரசங்கிக்க விரும்புகிறேன். நீங்க அங்கீகாரத்திலேருந்து வேலை செய்றீங்களா இல்லை அங்கீகாரம் பெறதுக்காக வேலை செய்றீங்களான்னு கேட்க உங்களை அழைக்கிறேன். ஆக ஒரு நிமிஷம் இதை பற்றி யோசிச்சு பாருங்க. நீங்கள் உங்கள் வேதத்தை திறந்து வாசிக்கிறீங்களா, இல்லை கொடுக்குறீங்களா, இல்லை ஜெபிக்கிறீங்களா? தேவனுடைய அங்கீகாரத்தை பெற ராஜ்யத்துக்கான வேலைகளை செய்கிறீங்களா? நீங்கள் எவ்வளோ அதிகமாக நம்புறீங்களோ அவ்வளோ அதிகமாக ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாருன்னு விசுவாசிக்கிறீங்களா? இல்லை இன்னைக்கு முழுக்க அவங்க பேசிகிட்டு இருந்த மாதிரி ஏற்கனவே அவர் உங்களை எவ்வளோ நேசிக்கிறாருங்கிறத உணர்ந்திருக்கீங்களா? இன்னைக்கு முழுவதும் ஆண்டவர் உங்களை எவ்வளோ நேசிக்கிறாருன்னு உண்மையிலேயே உணர்ந்திருக்கீங்களா? அது ஆண்டவர் ஆரம்பத்திலேருந்து முடிவாக பார்க்குறார். அதனால் நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, எப்படி நடந்துக்கிறீங்கன்னு மட்டும் அவர் பார்க்குறவராக இல்லாமல் வருஷங்கள் போக போக நீங்கள் எதா மாற போகிறீங்க அப்படிங்கிறதையும் அவர் பார்க்குறாரு. ஒன்று தெரியுமா? உண்மையாகவே கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம எல்லாரும் ஒரு குழப்பமான நிலையில் தான் இருந்தோம். நம்ம எல்லாரும். ஆமென். நான் மட்டும் இங்கே ஒரு பூரணமான நபர் இல்லைங்கிறத உறுதிப்படுத்த விரும்புகிறேன். உங்களை நீங்கள் மாற்றிக்கும் போது உங்களை ஆண்டவர் நேசிக்கிறாருங்கிறது தான் நற்செய்தி. நீங்கள் மாறிக்கிட்டு இருக்கும்போது உங்களை நீங்கள் நேசிக்கவும் அனுபவிக்கவும் உங்களால் முடியும். நான் முத முதலாக வேதத்தை போதிக்க தொடங்கினப்போ 5 வருஷங்கள் என் சொந்த வீட்டில் வேதாகம பாட வகுப்பை போதிக்க ஆரம்பித்தேன். அதை நான் 5 வருஷம் செஞ்சுட்டு வந்தேன். நீங்கள் ஒருவேளை கவனிக்கலைங்கிறதுனால ஆண்டவர் அவசரப்பட மாட்டார். நான் 5 வருஷம்தான் அதை நடத்தினேன். அது எனக்கு 500 வருஷமாக தோணுச்சு. 25 பேருக்கு என் வீட்டு மாடியில் உட்காந்து நான் அப்போ கற்றுக் கொடுத்தேன். வேதாகமத்தை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தப்போ அப்போ குட்டை பாவாடையில் உட்காந்துக்கிட்டு ஒன்றுக்கு பின் ஒன்றா சிகரெட்டுகளை புகைச்சிக்கிட்டு எல்லார் முகத்துலையும் புகையை ஊதி விடுவேன். அதிர்ச்சி ஊட்டுற விஷயம் என்னென்னா அது தெய்வீகமாக இருந்தது. நல்லா கவனிங்க, இப்போ பரிசுத்தவான்களாக இருக்கிற அநேகர் இதை நம்ப மாட்டாங்க. அப்படி ஏதாவது செஞ்சிருப்போமான்னு நினைக்க மாட்டாங்க. ஆண்டவர் உங்களை அபிஷேகிப்பாராக. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு அடுத்த வருஷம் அடுத்த வருஷம்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கார். அது மட்டும் இல்லை, ஆண்டவர் என் உள்ளத்தை பார்த்தாரு, ஆண்டவர் உங்கள் உள்ளத்தையும் பார்க்குறார். ஆமென். ஆண்டவர் நம்ம நேசிக்கிறாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்னு சொன்னாலும் நாம் உண்மையிலேயே அதை நம்புறோமா? <laughs> ஆண்டவர் நம்ம எவ்வளவு நேசிக்கிறாருன்றதை நம்ம உண்மையிலேயே புரிஞ்சுக்கிறோமா? வேதத்தில் சொல்லப்பட்ட பிரதான கற்பனை, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. ஆனால் 1 யோவான் 4:19 சொல்லுது, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம்னு. சமீபத்தில் நான் ஒரு புத்தகத்தை படித்து முடித்தேன். அது தேவனோட ஐக்கியம் கொள்வது பற்றிய ஒரு புத்தகம். அதில் முதலாவது, உங்கள் ஜெபத்திலும் ஐக்கியத்திலும் வேற எதையும் செய்வதற்கு முன் தேவனுடைய அன்பை பெற நீங்கள் நேரம் ஒதுக்கணும்னு எழுதப்பட்டு இருந்தது. பொதுவாக ஆண்டவரை நான் எவ்வளோ நேசிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிக்க விரும்புகிறேன். ஆனால் எனக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டாக்குனேன். அது கொஞ்சம் பின்வாங்கி போன மாதிரி தோணினாலும் நான் உன் அன்பை ஏற்றுக்கொள்கிறேன், உன் அன்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இதை முயற்சி செஞ்சு பார்க்கணும். வேதம் எதை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லுதோ அதை எடுத்துக்கணும்னு ஒரு நாளும் சொல்லலை. நாங்கள் கேட்குறது, நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களா? உங்கள் திருப்பு முனையை அடைஞ்சிட்டீங்களா? உங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொண்டீங்களா? ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் மாம்சக்கிரியைகளை வெளிப்படுத்துறதா இருக்குது. ஆண்டவர் மட்டுமே நமக்கு செய்யக்கூடியதை நாமே செய்ய முயற்சிக்கிறோங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். நான் ஒரு சின்ன அடையாளத்தை செயின்ட் லூயிஸ்லேருந்து இங்கே கொண்டு வந்தேன். மாம்சத்தின் கிரியைகள் விரக்திக்கு சமம். ஆக நீங்கள் அதையும் பார்க்கலாம். மாம்சத்தின் கிரியைகள் இப்படி புரியும்படி சொல்ல விரும்புகிறேன். தேவனுடைய வேலையை நீங்கள் செய்கிறீங்கன்னா மாம்சத்தின் கிரியைகள் உங்கள் ஆற்றல். வேதம் மாம்சத்தின் கிரியைகளை கண்டிக்குது. பவுல் சொல்றாரு, ஆண்டவர் இவைகளை வெறுக்கிறாருன்னு. நீங்க விரக்தி அடையிறத உணர்ந்தாலும் இதை ஞாபகத்தில் வைங்க. யாராவது எப்போவாவது விரக்தி அடைஞ்சிருக்கீங்களா? நீங்க எப்போவாவது விரக்தி அடைஞ்சதா உணர்ந்தாலும் தேவனால மட்டுமே செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்களா செய்ய முயற்சிக்கிறீங்கன்றதான் உண்மை. நாம கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டப்போ உண்மையிலேயே நாம வார்த்தையை கேட்க தொடங்குறோம். அநேக விஷயங்கள் சிறப்பாக மாறினாலும் நிறைய விஷயங்கள் கஷ்டமாக தான் இருக்கு. ஏன்னா நாம வார்த்தையை தியானிக்கும் போது எத்தனை விஷயங்களை தவறாக செய்கிறோங்கிறத உணர தொடங்குறோம். <laughs> அவையெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி அவைகளால் நாம் கொஞ்சமும் தண்டிக்கப்படலை, தண்டிக்கப்படவே இல்லை.
நான் ஆசைப்பட்டதை டிவியில் பார்த்தேன், அது எதுவுமே என்னை குற்றவாளியாக்கலை. 45 நிமிஷங்கள் ஏதாவது ஒன்று பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அது கலக்கத்தை உண்டு பண்ணி பார்க்கக்கூடாத ஒன்றா மாறும்போது அது வெறுத்திருக்க மாட்டீங்களா? அது சில நேரங்களில் டிவியை அணைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்க்குறதோட முடிவைக்கான ஆசைப்படுவீங்க. ஆமீன். சரி, நாம் உண்மையிலேயே ஒரு போராட்டத்தில் இருக்கோம். நம்ம சத்ருவோடு மட்டும் நம்ம யுத்தம் செய்யலை, மாறா நம்ம கூடயும் யுத்தம் செய்கிறோம். ஏன்னா நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனேயே கிட்டத்தட்ட 2 பேராயிடும். அந்த பழைய மனுஷன் மரித்து போயிடணும். ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா அவ்வப்போது உயிர்த்தெழுந்து வர்றான். நீங்கள் புதிய மனுஷன். ஆனால் வேதம் சொல்லுது, கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்னு. நாம எப்பவுமே அதைத்தான் செஞ்சுட்டு வரோம். நீங்கள் என்ன மாதிரி இருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. நான் ஆண்டவரை பற்றி வைராகியமாக பேச ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப நாள் முன்னாடி இருந்தே நான் ஒரு கிறிஸ்தவளாக இருந்துட்டு வர்றேன். இன்னைக்கு உங்களை யாராவது இங்கே இப்படி இருக்கலாம். நீங்கள் ஆலயத்துக்கு போய் உங்களை ஒரு கிறிஸ்தவர்னு சொல்லிக்கிறத, கொஞ்சம் கொடுக்கறத, தசம பாகம் இல்லை, ஆனால் நீங்கள் கொடுக்குற கொஞ்சத்தை யாராவது பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் ரொம்ப வைராகியத்தோடு இல்லை. நீங்கள் கொஞ்சம் உலகத்தில் ஒரு காலும் தேவராஜ்யத்தில் ஒரு காலும் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் பரிசுத்தவான், திங்கட்கிழமை காலையில் பாவி. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே ஆண்டவரை வைராக்கியமாக பற்றி கொள்ளும்போது வேதத்தை நம்ப தொடங்குவீங்க. வேதம் சொல்றதுக்கு கீழ்ப்படியணும்னு உறுதியாக இருக்க தொடங்குவீங்க. ஆக நாம முயற்சி செய்யறோம். <laughs> அது பெரிய விஷயமா மாறுது. நாம மாற்ற முயற்சிக்கிறோம், நடந்துக்க முயற்சிக்கிறோம், நல்லவங்களா இருக்க முயற்சிக்கிறோம், ஒவ்வொரு வருஷமும் வேதத்தை தியானிக்க முயற்சிக்கிறோம். ஆனா நம்மால் அதை செய்ய முடியல. 10 நிமிஷங்களுக்கு மேலே ஜெபிக்க முயற்சிக்கிறோம், எதையும் சொல்ல நினப்பு வர மாட்டேங்குது, கொடுக்க முயற்சிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே பணத்தை நாமே வச்சுக்க விரும்புகிறோம். நான் எப்பவுமே சொல்லுவேன், கிட்டத்தட்ட சாகிற வரைக்கும் முயற்சி செய்கிறேன்னு. உங்களை யாராவது நீங்கள் முயற்சி செய்யுங்க, நீங்கள் ரொம்பவும் கடினமாக முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சுக்குவோம். அதாவது காலையில் படுக்கையில் படுத்து பரிசுத்தத்துக்கான என்னுடைய தீர்மானங்களை எடுக்கிறோம். ஆண்டவரே, நான் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருப்பேன், நான் பேசக்கூடாத எதையும் பேச போகிறதில்ல, தேவுக்கு ரொம்ப நல்லவளாக இருக்க போகிறேன், இன்னைக்கு முழுக்க அவரோட இனிமையாக பேச போகிறேன், நான் எழுந்து என் கால்களை தரையில் வைக்கிற வரைக்கும் அது வேலை செய்யும். இதையெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா, நான் என்ன செய்ய போகிறேன்னு தேவனிடத்தில் சொல்லிட்டு தான் இருந்தேனே தவிர, ஆனால் ஒரு தடவை கூட அவர்கிட்ட உதவி கேட்கவே இல்லை. <laughs> புரியுதா? நீங்கள் அவர்கிட்ட கேட்காததால உங்களுக்கு கிடைக்கல.
ஆரம்ப காலத்தில் நான் ஆலயத்துக்கு போயிட்டு வாய் வழியாக வெறும் பிரசங்கம் மட்டுமே கேட்டது எனக்கு ஞாபகம் இருக்குது. அது எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஆனால் அது சரின்னு எனக்கு தெரியும். என் வாய் என்னை பிரச்சனையில் கொண்டு போச்சு. நான் ரொம்ப பேசுவேன், நான் சொல்லக்கூடாத சொல்லுவேன், நான் கடுமையாகவும் சில நேரங்களில் முரட்டுத்தனமாகவும் இருப்பேன். தேவுக்கு ஒரு பதிலை சொன்னேன், நான் ஒப்பு கொடுக்கணும். ஓ, அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அது கொஞ்சம் சுலபமாயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் தூரம் போக வேண்டியிருந்துச்சு. ஆக நான் போதகர் பிரசங்கிக்கிறப்போ நான் அப்படித்தான் வீட்டுக்கு போய் என் வாயை மூடிக்கிறேன்னு சொல்லுவேன். அந்த நேரத்துக்கு நான் அப்படித்தான் தீர்மானமாக சொல்லிடுவேன். அதனால் நான் சரியாக செய்ய போகிறது இதுதான், நான் எதுவுமே பேச போகிறதில்ல. ம் ம் ம். அப்புறம் பார்க்குறவங்க என்ன உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க. அப்போ தான் நான் யோசிப்பேன், நீ சரியானதை செய்ய முயற்சி பண்ணுற, அது அவங்களுக்கு பிடிக்கல. நீ தவறானதை செஞ்சாலும் அது அவங்களுக்கு பிடிக்காது. மாம்சம் எப்போவுமே அப்படிதான், எப்போவுமே மிதமிஞ்சி இருக்கும். இதை கற்றுக்க எனக்கு பல வருஷம் ஆச்சு. ஆனால் எப்படியோ சமன்பாட்டிலேருந்து எனக்கு தேவையான ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் விட்டுட்டேன். அதுதான் தேவனுடைய உதவி. நான் வீட்டுக்கு போக போகிறேன். அங்கே நான் பேசக்கூடாதது எதையுமே பேச போகிறது இல்லை. நான் நல்லவளாக இருக்க போகிறேன். நான் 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 நான். ஆனாலும் இயேசு சொல்றாரு, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது. நான் என்னை மாற்றிக்க முயற்சி பண்ணேன், தேவ மாற்ற முயற்சித்தேன், என் குழந்தைங்களை மாற்ற முயற்சித்தேன், என் ஊழியத்தை வளர்க்கணுங்கிறதே என் குறிக்கோளாக இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு யாரை குறிக்கோளாக வச்சுருக்கீங்க? சீட்டில் ஏன் நெளிஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க? மக்களுக்கான குறிப்புகளை கொடுத்து Joyce Meyer புஸ்தகங்களை எல்லாம் விட்டுட்டு சும்மா பொருத்தமான பக்கத்தை திறந்து மட்டும் வச்சுக்கிட்டு தொலைக்காட்சி சத்தமாக திருப்பி வச்சுக்கிறோம். உங்களுக்கு பிரச்சனை வரும்போது திடீர்னு ஒரு பிரச்சனை வருது, நீங்கள் எப்போவாவது சொல்லியிருக்கீங்களா? இல்லை எப்போவாவது பேசியிருக்க? ஆமாம் ஆண்டவரே, எனக்கு இது புரியல. நான் தசமபாகம் செலுத்துகிறேன், ஒவ்வொரு காலையிலையும் 2 மணி நேரம் ஜெபிக்கிறேன், ஒவ்வொரு வருஷமும் வேதத்தை வாசிக்கிறேன், ஒவ்வொரு வாரமும் நான் ஆலயத்துக்கு போகிறேன், நான் அன்பானவ, எல்லாரையும் நான் வாழ்த்துறேன், பராமரிப்பு வேலையும் செய்கிறேன். <laughs> நம்ம என்ன சொல்கிறோன்னு தெரியுதா? இந்த காரியத்தெல்லாம் நான் உங்களுக்கு செஞ்சிருக்கிறதால இப்போ நீங்கள் எனக்கு கடன் பட்டிருக்கீங்க.
நீங்க எனக்கு கடன் பட்டிருக்கீங்க. ஆண்டவர் நமக்கு எதுலையும் எதுவும் கடன் பட்டே இல்லை. அவர் நமக்கு ஜீவ சுவாசத்தை தந்திருக்காரு. நம்ம பாக்கியவான்கள். ஆமென். நீங்க எப்பவாவது அப்படி சொன்னாலோ இல்லை அப்படி நினைச்சிருந்தாலோ அது தேவன் உங்களுக்காக ஏதாவது செஞ்சு வைக்கிறதுக்கான சரியான அடையாளம். ஏன்னா அவர் ஏற்கனவே உங்களுக்காக செஞ்சதை செய்யறதுக்காக அவைகளை நீங்க செய்யல. இந்த பொழுதுல ஒரு சிலரோட வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றத்தை காண நான் விரும்புறேன். அது என்னன்னா, அங்க தேவன் உங்களுக்காக ஏதாவது செய்ய நீங்க எதுவுமே செய்யல. ஆனா நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் உங்களை நேசிக்கிறாரு. அவர் ரொம்ப நல்லவர். அவர் உங்களுக்கு ரொம்பவும் உதவி செய்கிறாருங்கிறத நீங்க உணர்ந்ததால அதை செய்கிறீங்க. தேவன் நமக்காக செய்யறத பார்த்து நீங்க ஆச்சரியப்பட்டு போறீங்க. அது பயங்கரமானது, அற்புதமானதும் கூட. நம்ம ரட்சிப்போடு தொடங்குவோம். நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச வேத வசனம், அநேகமாக அது அப்படித்தான் இருக்குது. ஆனால் இதில் ஒரு வசனம், நீங்கள் எபேசியர் 2:8-9 எடுத்து உண்மையிலேயே படிக்க நேரம் ஒதுக்குனா வார்த்தையை தியானிக்கிறது பற்றி அது பேசும். நம்ம வேதத்தை ரொம்ப வேகமாக படிக்கிறோம். தரத்துக்கு படிக்கிறதுக்கு பதிலாக அளவுக்காக அதை படிக்கிறோம். இந்த வேதாகம பகுதி நம்ம மனசை திகைக்க வைக்கிறதா இருக்குது. ஏன்னா இலவச கிருபையால் திகைப்பது மட்டும் இல்லை, இது ரொம்ப அருமை. ஏன்னா இலவச கிருபையால், இலவசம், <laughs> தேவனுடைய அனாதி தயவு சம்பாதிக்க முடியாது, தகுதியற்றது. நீங்க உங்க விசுவாசத்தினால ரட்சிக்கப்பட்டீர்கள், நியாயத்தின் தண்டனையிலிருந்து மீட்கப்பட்டு கிறிஸ்துவில் பங்கு கொண்டீர்கள். ஆக கிருபைங்கிறது தண்டனைக்கு செலுத்தப்பட்ட விலை, விசுவாசங்கிறது அதை நீட்டி பெறும் கரம் மட்டுமே. அது மட்டும் இல்லை, தேவன் நமக்கு கொடுத்த விசுவாசம். <laughs> ஒவ்வொரு மனுஷனுக்கும் விசுவாசத்தின் அளவு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்கறது கொஞ்சம் முட்டாள்தனம். நீங்கள் எதையும் எடுத்துக்கொள்ளலை, <laughs> நீங்கள் அதை பெற்றுக்கொள்றீங்க, அதை பெற்றுக்கொள்றீங்க. அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றார்கள், அவர்கள் பரிசுத்தாவியை எடுத்துக்கொள்ளலை. நாமும் அப்படித்தான் நிறைய சொல்கிறோம். நீங்கள் பரிசுத்தாவியை பெற்றீங்களா? ஜெயம் பெற்றீங்களா? நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களா? இல்லை. எப்படி பெறுவதுங்கிறத நம்ம கற்றுக்கணும். எப்படி பெறுவது?
இந்த ரட்சிப்பு உங்களால் உண்டானதல்ல, இது உங்கள் சொந்த கிரியையினால் அல்ல, இது உங்கள் சொந்த முயற்சியாலும் வந்தது அல்ல. ஆனா இது தேவனுடைய ஈவு, கிரியைகளினால் அல்ல, சட்டத்தின் நிறைவேற்றலும் அல்ல. அதனால் எந்த மனுஷனும் பெருமை பேசக்கூடாது. இது யாராலும் செய்யக்கூடியதன் விளைவு அல்ல. ஆக யாரும் அதில் பெருமை கொள்ளவோ தனக்கென கீர்த்தி சேர்த்து கொள்ளவோ முடியாது. ஆனா நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது இதுதான். நாம் அதை ஒரு வகையில நம்புறோம். ரட்சிப்பை பொறுத்தவரை அதை விசுவாசித்து பெற்றுக்கொள்கிறோம். ஆனா நாம ரட்சிக்கப்பட்ட அதே வழியில நம்முடைய வாழ்க்கையையும் வாழணும். ஒரே ஒரு பொண்ணு அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட போது என்ன செஞ்சீங்க? ஒருவேளை இப்படித்தான் இருந்திருப்பீங்க. என் வாழ்க்கை உடைஞ்சு போற முடிவில் இருக்கு, என்னால் இதை செய்ய முடியாது, என்கிட்ட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, என்னை ஏற்றுக்கிட்டு ஏதாவது செய்யுங்கன்னு விரும்பியிருப்பேன். இதே விதமாக தான் நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ கற்றுக்கொள்ளணும். ஆண்டவரே, நீர் இல்லாமல் நான் இதை செய்ய முடியாது, எனக்கு நீர் வேணும், எனக்கு உம்முடைய உதவி தேவை. ஆமா, நம்மால பல விஷயங்களை செய்ய முடியும். ஆனா கிறிஸ்துவனால மட்டுமே அதையெல்லாம் செய்ய முடியும். நீங்க சொல்லலாம், விசுவாசம் இல்லாத அநேகர் உலகத்துல பெரிய விஷயங்களை செய்யறாங்களேன்னு. ஆனா அவங்க உண்மையான மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் இருக்காங்களா? அவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். மாறாக வாழ்க்கையில ஏராளமான ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கோம். ஆண்டவர் ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்திருக்காரு. நாம அவைகளை சம்பாதிக்கல, அதனால நாம அவைகளை சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடு பெற்று அனுபவிக்கிறோம். அவைகள் நம்ம கிட்ட இல்லைனாலும் நம்ம மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் இருக்க முடியும். நாம எவ்வளவு பாக்கியவான்களா இருக்கோன்றது நமக்கு தெரியுமா? தெரியல. தேவனுடைய அன்பு நிபந்தனை இல்லாதது. அவருடைய அன்பு நாம செய்யற எந்த செயல்களாலும் நிர்ணயிக்கப்படுறது இல்லை. அவருடைய அன்பு நாம செய்யற எதையுமே கொண்டிருக்கல. அது அவரோட இயல்பு. அன்புதான் ஆண்டவர். ஏன் ஆண்டவர் நம்ம உண்டாக்குனாரு? சிலர் அவரை ஆராதிக்கணும்னு அவர் விரும்புறாருன்னு சொல்றதை கேட்டிருக்கேன். இல்லை. எல்லாரும் அவரை நேசிக்கணும்னு விரும்புறாரு. இல்லை. ஏன் தெரியுமா? ஏன்னா ஆண்டவருக்கு எதுவுமே தேவையில்லை. அவருக்கு எந்த ஒரு விஷயமும் அவசியம் இல்லை. அவர் நம்ம ஏன் உண்டாக்குனார் தெரியுமா? அவர் எல்லாரையும் நேசிக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா <laughs> அவர் எல்லாரையும் அன்பு செலுத்தணும்னு விரும்பினதுனால தான் உங்களை உண்டாக்குனாரு. எபேசியர்ல அவர் உங்களை நேசிக்க விரும்புறது அவரோட தயவுள்ள சித்தம்னு வேதம் சொல்லுது. அவர் விரும்புறதால அவர் உங்களை நேசிக்கிறாரு. நீங்க அன்பானவங்க அப்படிங்கிறதுனால இல்லை. நீங்க எல்லாத்தையும் சரியா செய்யறீங்க அப்படிங்கிறதுனாலையும் இல்லை. சில நாட்களில் நீங்க என்ன போலவே நல்லா இருக்கிற நாட்கள் வரும். ஆனா இயேசு நம்ம எடுத்துக்கொள்ள திரும்ப வரும் வரை நம்ம தவறுகளை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். பிறகு ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம். அது நமக்கு எவ்வளவு அருமையா இருக்கும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில எதையெல்லாம் செய்ய முயற்சி செஞ்சோமோ ஒரு நொடி பொழுதுல நம்ம மறுரூபமாக்கப்படுவோம். ஆண்டவர் நம்ம குறைகளை வச்சு கொஞ்சமும் கவலைப்படுறதா நான் நினைக்கல. அவர் நம்மகிட்டேருந்து விரும்புறது நாம தொடர்ந்து வளரணும் அப்படிங்கிறது தான். அதாவது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளரணும் அப்படிங்கிறது தான். ஆனால் நம்ம வேதத்தை வாசிக்கிறதால தேவனுக்கு பிரயோஜனம்னு ஏன் நாம் நினைக்கிறோம்? நாம் அதை அவருக்காக படிக்கல. அவருக்காக நாம் அதை படிக்கவே இல்லை. ஏற்கனவே அவர் அதையெல்லாம் தெரிஞ்சிருக்காரு. அவர் நமக்கு வார்த்தையை கொடுத்திருக்காரு. உண்மையாவே அதை சரியா தியானிக்கும் போது அதை கவனிக்காம இருக்கிறது ஒரு சின்ன மடத்தனமா தான் இருக்கும். அவர் என்ன சொல்றாரு, நம்ம பத்தி அவர் என்ன வாக்கு தந்திருக்காருங்கிறத தெரிஞ்சுக்க நாம் அதை திறந்து பார்க்கறது நல்லது. நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. காணிக்கை விஷயங்கள் எங்க இருந்தாலும் நீங்க போய் அதை கொடுக்கணும்னு அவங்க விரும்புவாங்க. நீங்க அப்படி கொடுக்க வேண்டியதே இல்லை. நீங்க கொடுக்காதால நரகத்துக்கு போயிட மாட்டீங்க. ஆனா தேவன் உங்களுக்காக என்ன செஞ்சிருக்காருன்றதை நீங்க உணர்ந்தீங்கன்னா, நீங்க தேவனை நேசிக்கிறீங்கன்றதை வெளிப்படுத்த சிறந்த வழி என்ன தெரியுமா? அது மற்றவங்களுக்காக எதையாவது செய்யறது தான். நீங்க உண்மையாவே தேவனை நேசிக்கிறீங்கன்றதை வெளிப்படுத்த விரும்பினா அதுக்கான சிறந்த வழி மற்றவங்களுக்காக எதையாவது செய்யறது தான். ஒன்று தெரியுமா? கிறிஸ்தவங்கிறது ஆலயத்துக்கு போய் இருக்கையில உட்காந்து மேடையில போதகர் பிரசங்கிக்கிறத கேட்கறது மட்டும் இல்லை. <laughs> என் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு எனக்கே தெரியும். இதுக்காக நான் நிறைய வேலையை கஷ்டப்பட்டு பார்த்துருக்கேன். அது தெரியுமா? இயேசு பேதுருவை பார்த்து, பேதுருவே, நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு பேதுரு, ஆமாண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். உடனே இயேசு, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். இப்படி 2 முறை கேட்டார். மூன்றாம் தரம் அவனை நோக்கி, பேதுருவே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்படத் தொடங்கினான். ஆமாண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர் மறுபடியும் என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். அவர் அவங்ககிட்ட இதை எதுக்காக கேட்டாரு? எதுக்கு அப்படி கேட்டாருன்னா, நீங்க என்ன நேசிக்கிறீங்கன்னா அப்ப யாருக்காவது உதவி பண்ணணுங்கிறதுக்காகத்தான். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் யாருக்காவது உதவி செய்ய வேண்டும், அதற்காக ஜெபிக்க வேண்டும், அதற்கான வாய்ப்பை தேட வேண்டும்.
ஒரு நாள் எங்களோடு வேலை செய்கிற ஒருத்தர், இன்னொரு சக ஊழியர், ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் குடியேறி சுமார் ஒரு வருஷமாக அங்கே இருக்கிறதா சொல்லி, அவருக்கு படுக்க விருப்பம் அங்கே பணம் இல்லாததால் இன்னும் அவர் தரையில் ஒரு மெத்தையில் தூங்கிட்டு இருந்ததா சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்காக நான் அவளுக்காக ஜெபிக்கிறேன்னு சொன்னான். ஆண்டவர் என்கிட்ட ஒரு முறை என்ன பேசினார்னு தெரியுமா? நீ ஏன் சுலபமாக செய்யக்கூடிய விஷயங்களை செய்யறதுக்கு என்ன கேட்கறத நிறுத்தலை அப்படின்னு கேட்டார். ஆண்டவரே, இது செய்யணும்னா பணத்தை யார்ட்டையாவது வாங்க ஒருத்தர் பயன்படுத்த வேண்டியிருக்கும், ஏன் இதை நீங்களே செய்யக்கூடாது? சரிதானே? ஆண்டவர் நமக்கு பணத்தை கொடுக்கறது எங்கேயாவது ஏதாவது ஒரு கணக்கில் குவிச்சு வைக்கணுன்றதுக்காக இல்லை. நமக்கு வயசாகி வாழணும்னா அப்போ நிறைய பணம் இருப்பு இருக்கணுங்கிறதுக்கு இல்லை. எதிர்காலத்துக்காக சேமிக்கணும்னாலும் உண்மையை சொல்லணும்னா சிலர் அப்போது தசமபாகம் சட்டப்படி இருந்தது, இன்னைக்கு நாம அப்படி செய்ய வேண்டியது இல்லைன்னு சொல்றாங்க. இல்லை இல்லை, நீங்க செய்ய வேண்டியது இல்லை. ஆனா சட்டத்தின்படி தசமபாகம் கொடுக்கணும்னா கிருபையா நாம என்ன செஞ்சிருப்போம்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதாவது தசமபாகங்கிறது ஒரு இனிமையான உணர்வு. பவுல் சொல்றாரு, உதாரத்துவமாக கொடுக்க வேணும் அப்படின்னு. நீங்க அந்த வார்த்தையை படிக்கணும். அதிகமாக நிரம்பி வழிஞ்சு கடந்து நின்ற போதும் நிரம்பி வழியிறதை தாண்டி, நீங்க தெரிஞ்சுக்கிறத தாண்டி, நீங்க கொடுக்கறத பத்தி ஆண்டவர்கிட்ட சட்டப்பூர்வமாக பேசாதீங்க. அதை அப்படி எண்ணாதீங்க. உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் ஒருத்தருக்கு ஆசீர்வாதமாக இருக்க பயன்படுத்துங்க. அது அவங்களுக்கு பாராட்டு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்காக ஜெபிக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்கள ஊக்குவிக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தேவையான பொருளாதார உதவியை கேட்டு செய்யறதா இருந்தாலும் சரி. எங்கள் ஊழியர்களுக்கு நாங்கள் செய்கிற எங்கள் சொந்த ஊழியத்தில் இருக்கிற ஒவ்வொரு துறை மேலாளரின் பட்டியலையும் ஒவ்வொரு கேலண்டர்லையும் உண்மையிலேயே கடுமையான தேவை இருக்கிறதா தெரிஞ்ச தனிநபர்களின் பட்டியலையும் எனக்கு கொடுக்க என்னோட ஊழியர்களை கேட்டுக்குவேன். செயலில் அன்புன்னு அழைக்கப்படுற நிதி திட்டம் எங்ககிட்ட இருக்கு. இதுல ஊழியர்கள் மற்ற ஊழியர்களின் சார்பாக நிதி கொடுத்து உதவ முடியும். பிறகு அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய அது போதுமானதா இல்லைன்னா டேவும் நானும் மீதமுள்ளதை கவனிச்சுக்குவோம். என் சொந்த ஜனங்களுக்கு நானே உதவலைன்னா முழு உலகத்துக்கும் உதவுறதுல எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்குன்னு சொல்லுங்க. அது எந்த அர்த்தத்தையும் தராது. உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஜனங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.